இனி வரப்போகிற நாட்கள்ல கனமழையினுடைய தீவிரம் தமிழகத்தில் அதிகரிக்குமா குறையுமா என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்ப்போம். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக நம்ம மழை பத்தின தகவல் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல நிறைய மாவட்டங்கள்ல தமிழகத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவானது. கிட்டத்தட்ட பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக மழை பதிவாயிருக்கு. அதுல குறிப்பிட்ட ஒரு ஏழு மாவட்டங்கள்ல மட்டும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவானது. இனி வரப்போகிற நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம சொல்றோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. இனி வருகிற நாட்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு என்பது குறித்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோர் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறோம். ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல இருக்கு. சிறந்த சலுகைகள் ஐம்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நிறைய ப்ராடக்ட்ஸ் உடைய சேல் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காம வாங்கி கொள்ளுங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழகம் முழுவதுமாகவே கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா என்பதுதான் கமெண்ட் செக்ஷன்ல பலருடைய கேள்விகளாக இருந்தது. தொடர்ந்து இன்றைக்கு நமக்கு பரவலாக மழை கிடைக்கும். தமிழ்நாட்டுல இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மழை பரவலாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோரங்கள், தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக ஒரு சில இடங்கள்ல மிதமான மழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையாக பதிவாகும். ஏன்னா எதனால இந்த மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தென் மாவட்டத்துல பல பல இடங்கள்ல நமக்கு மழையினுடைய வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா கடந்த இரண்டு நாட்களாக கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல மழை தீவிரம் இல்லாம இருந்தது. இன்றைக்கு பரவலாக மிதமான மழையானது கடலூர் மாவட்டங்கள்ல பெய்ய ஆரம்பித்திருக்கு. சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கும். ஆஹ் தொடர்ந்து நமக்கு அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் நமக்கு மழை வாய்ப்புண்டு. ஆஹ் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால்ல பகுதியாக சில இடங்கள்ல மிதமான மழையும் பதிவாகியது. இன்றைக்கு நமக்கு மழை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள்ல மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். அநேக இடங்கள்ல பரவலாக மிதமான மழையானது இருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகள், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டியினுடைய அந்த திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர பகுதிகள் பல இடங்கள், நாகை, திருவாரூர், அதே போல மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி மற்றும் காரைக்கால் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சில சமயங்கள்ல மிதமான மழை பொழிவு. நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது டெல்டாவில் இருக்க போறது இல்லை. ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு சென்டிமீட்டருக்குள்ள நம்ம மழை எதிர்பார்க்கிறோம் டெல்டா மாவட்டத்துல. அந்த லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே அதிக அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததான் அந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், ஆஹ் தொடர்ந்து திருச்சியை தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டத்துல பொன்னமராவதி, இலுப்பூர், அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கேயும் சில இடங்கள்ல வந்து பரவலாக லேசான மற்றும் மிதமான மழை பொழிவாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள், குறிப்பா அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரத்தில் ஏதேனும் மழை வர வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களாக காற்றுடைய வேகம் ரொம்ப அதிகமா நமக்கு வந்து பதிவாகிட்டு இருந்தது. ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்தவரை இருந்ததை பார்த்தோம். இனி வரும் நாட்களில் குளிருடைய வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக இருக்கு. பகுதியாக மட்டுமே சில இடங்கள்ல மிதமான மழை நம்ம எதிர்பார்க்கிறோம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் இங்கெல்லாம் நமக்கு பகுதியான மழை கிடைக்கும். திருநெல்வேலியில ஏற்கனவே நமக்கு ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. காக்காட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆஹ் நிறைய இடங்கள்ல நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள் தொடர்ந்து அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு மிதமான மழை பொழிவுகள் அல்லது லேசான மழை பொழிவுகளாக எதிர்பாருங்க. தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கல்ல வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே இன்றைக்கு வந்து மழை பரவலாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இரண்டு இடங்களுமே நமக்கு மழையினுடைய தீவிரம் சற்று கணிசமாக எதிர்பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள் இன்னும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் சில இடங்கள்ல லேசான மழை மற்றும் மிதமான மழையாக ஆகவே பொதுவாக வானம் மேகமூட்டமா இருக்கும். ஏதாச்சும் ஒரு சில இடத்துல மட்டும் பகுதியாக ஒதுக்கி நமக்கு மிதமான மழையானது இருக்கும். நாளைய தினத்திலிருந்து நமக்கு மழையினுடைய தீவிரம் தமிழ்நாடு முழுவதுமாக குறைய போகுது. பனிப்பொழிவு இனி வரும் நாட்களில் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் பார்க்க போறோம். உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு தீவிரமாக காணப்படும். ஆஹ் குறிப்பாக நமக்கு வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற இடங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் சில இடங்கள்ல பகுதியாக நமக்கு வந்து பதிவாகும். லேசான மழையாகவும் மிதமான மழையாகவும் நம்ம வந்து எதிர்பார்க்கப்படுது. நாளைய தினத்திலிருந்து ஆஹ் நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக உள் மாவட்டத்தில் இருக்கும். இயல்பிலிருந்து இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஒரு சில மாவட்டங்கள்ல அதிகாலை நேர வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய போகுது. அதனால அதிகாலை நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பகுதிகளில் நமக்கு இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்த வெப்பநிலையானது பதிவாக போகுது. அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராகிடுங்க. ஏன்னா அதிகாலை நேர பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள்.
ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் இந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையானது பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே நம்ம முன்னமே அறிவித்திருந்தோம், நமக்கு மழையினுடைய வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அல்லது பனிப்பொழிவுகள் எப்படி இருக்கும் என்று. நீலகிரி மாவட்டத்துல மட்டும் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகியிருக்கு கடந்த இரண்டு நாட்களாக நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்துல சில இடத்துல இரண்டு முதல் மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருந்தது. இனி வரப்போகிற நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் குறைந்து பனிப்பொழிவினுடைய தீவிரமானது ரொம்ப அதிகமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு மட்டுமே நமக்கு வந்து தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். தமிழகத்துல அதே போல புயல் வாய்ப்புகள், புயல் சின்னங்கள் கரையை கடக்குமா அப்படின்னு சிலருடைய கமெண்ட்ஸும் நீங்க கேட்டிருந்தீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் பொங்கல் பண்டிகை முடிந்ததுக்கு அப்புறம் நமக்கு பெரிதளவுல மழையினுடைய தீவிரம் இருக்க போறது கிடையாது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பொங்கல் பண்டிகை முடிந்த பிறகு வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை ஓய்வு கொடுக்க போகுது. பெரிதளவுல நம்ம மழை பொழிவை எதிர்பார்க்க முடியாது. ஆனா அதற்கு பதிலாக நமக்கு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா அதிகாலை வேளையில குறிப்பாக மூன்று மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் பனிப்பொழிவினுடைய தீவிரமானது அதிகரித்து காணப்படும். இனி வரப்போகிற நாட்களிலும் இந்த குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ எந்தெந்த மாவட்டத்துல அதிக பனிப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிடுறோம். குறிப்பா உள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும், அதே போல தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் தேனி, தென்காசி மாவட்டங்களிலும் அதிக பனிப்பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். நீலகிரி மாவட்டத்துல பதிவாகிற அந்த வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் சென்னை உட்பட நம்ம கடலோர மாவட்டங்களிலும் இந்த பனிப்பொழிவானது வருகிற நாட்களில் அதிகாலை நேரத்துல நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு எல்லா மாவட்டங்களும் இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைந்து பதிவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும். வரக்கூடிய நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல மழை பொழிவு குறைந்து பனிப்பொழிவுகள் ரொம்ப தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்கிறோம். அதே போல ஸ்டோர் ஆப்ஷன் நம்ம சேனல்ல இருக்கு. உங்களுக்கு தேவையான பொருள் நீங்க அதுல வாங்கி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருள் நீங்க எல்லாமே வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு நம்ம அவைலபிளா கொடுத்துருக்கிறோம். வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெறுங்க.